இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். எவ்வளோ விஷயங்களை ஒரு மனுஷன் எதிர்பார்ப்பான், பல காரியங்களை எதிர்பார்ப்பான். அதுல ஒன்றை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சிலருக்கு இது கிடைச்சா அவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் அதிகமான ஊக்கத்தோட செயல்படுவாங்க. ஆஹா, இன்னும் நிறைய பண்ணணும், இன்னும் நிறைய பண்ணணும்னு சொல்லி நல்லா பண்ணி அவங்க வாழ்க்கையில முன்னேறி சக்சஸ் ஆவாங்க. சிலருக்கு இது கிடைச்ச உடனே பயங்கரமான கர்வம் வந்துடும். அதனால அவங்க என்ன பண்ண முடியாது, அவங்களால அடுத்த ஸ்டெப்பு முன்னேறி போக முடியாம தோல்வியில போவாங்க, அழிந்து போவாங்க. அது என்னன்னு யாருக்குன்னா தெரியுமா? பாராட்டு. மற்றவங்க நம்ம ஒரு வேலை செஞ்சா மற்றவங்க நம்மளை பாராட்டணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? சாப்பாடு செய்யறோம், அப்ப சாப்பாடு செஞ்சு மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு நம்மளுக்கு பாராட்டு தான் இல்லையா? அந்த பாராட்டை தான் எல்லாருமே எல்லா வேலையிலுமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கு. சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா சமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. அதை கர்வத்தோட எடுத்துக்கிட்டு இதே நல்லா இருக்கு, நம்ம எப்படி செஞ்சாலும் நல்லா வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு இல்லையா? சின்ன குழந்தைகிட்ட கூட ஏதாவது ஒண்ணு செய்யும் இல்லையா குழந்தைங்க, செய்யறத நம்ம பார்த்து சூப்பர், நல்லா இருக்கு, வெரி குட் அப்படின்னு நம்ம பாராட்டும் போது அது முகத்துல வர சிரிப்பு சந்தோஷத்தையும் நீங்க பாத்திருக்கீங்களா? அது எவ்வளவு நல்லா இருக்கும்ல. அது அப்புறம் என்ன நினைக்கும், ஆஹா மம்மி டேடி இதுக்கே இவ்வளவு பாராட்டுறாங்களே, நம்ம இன்னும் நல்லா செஞ்சா நம்மளை இன்னும் பாராட்டுவாங்க அப்படின்னு குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் அந்த பாராட்டை ரொம்பவே எதிர்பார்க்கறாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்பு உண்டு. நம்ம செய்யற வேலைக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு பாராட்டு. மற்றவங்க ஏதாவது இது நீ நல்லா செய்யற அப்படின்னு சொல்லிட மாட்டாங்களா, நம்ம செய்யற வேலையை பாராட்டி பேச மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும். அதுல ஒரு சின்ன சந்தோஷம் நமக்கு, நம்மளுடைய வேலையை நல்லா செய்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? இப்போ சக மனுஷன் நம்ம பாராட்டுறதையே அவ்வளோ பெருசா நினைக்கிறோம். நம்ம அப்பாவோ அம்மாவோ ஃப்ரெண்ட்ஸோ டீச்சர்ஸோ நம்மளை பாராட்டினாலே நம்மளுக்கு எப்படி இருக்கு, மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கெல்லாம் நம்மளுக்கு மனமகிழ்ச்சியா இருக்கும். ஆனா நம்மளை உண்டாக்கின தேவன் நம்மளை பாராட்டினா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சக மனுஷங்க பாராட்டும் போது கிடைக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் நம்ம கர்த்தர் பாராட்டினாருன்னு தெரியும் போது அது இன்னும் அதிகமான சந்தோஷமா இருக்கும். அப்படி கர்த்தரே பாராட்டின சில மனிதர்களை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வேதத்துல கர்த்தர் யாரையெல்லாம் பாராட்டி இருக்கிறாரு, எதற்காக பாராட்டினார், எப்படியெல்லாம் பாராட்டி இருக்கிறாரு, அதே போல இன்னைக்கு அவங்கள போல நம்ம எப்படி வாழ முடியும், அந்த பாராட்டை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் கர்த்தரிடத்துல அப்படின்ற காரியங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான். யார் கர்த்தரை விசுவாசித்தது? ஆபிரகாம். அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அவன் எதை விசுவாசித்தான்? எதுக்காக அவர் அவனை ஒரு நீதிமானாக பார்க்கிறார்? அவன் எதை விசுவாசித்தான்? எப்படி விசுவாசித்தான்? திருப்பிக் கொள்வோம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 18 முதல் 25ஆம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜனங்களுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று. ஆபிரகாம் திருமணமாகி பல வருடமாகியும் பிள்ளை இல்லாமல் இருக்கிறான். கர்த்தர் அவனை அழைச்சு ஆசீர்வதித்து நான் உனக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் சொல்லாம அவன் ஆபிரகாமை வீட்டுல இருந்து வெளியில கொண்டு வந்து வானத்தை அண்ணாந்து பார், அண்ணாந்து நட்சத்திரங்களை பார், அது எவ்வளவு இருக்கு, அதை உன்னால எண்ண முடியுமா? அதை எண்ண முடியாதுல்ல, அப்படியாய் உன் சந்ததி இருக்கும். எப்படி இருக்கும்னு சொல்றாரு? அவ்வளவாய் உன் சந்ததி விளங்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உன் சந்ததி இவ்வளவா இருக்கும்னா எவ்வளவா இருக்கும்னு சொன்னாரு? வானத்து நட்சத்திரங்களை போல எண்ண முடியாத அளவுக்கு, அந்த அளவுக்கு உன்னுடைய சந்ததி பெருகும் அப்படின்னு சொல்லி தேவன் அவனுக்கு வாக்கு பண்ணுகிறார். அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்றும் வாக்கு பண்ணுகிறார். இன்னும் ஒரு பிள்ளை கூட ஆபிரகாமுக்கு பிறக்கல, அதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. அவர் எத்தனை வயசுல சொன்னாரு ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணாரு? 75 வயதுல. அவங்களும் வெயிட் பண்றாங்க, ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் பிள்ளை பிறக்கும், இந்த வருஷம் பிள்ளை பிறக்கும், இந்த வருஷம் பிள்ளை பிறக்கும்னு. ஆனா இன்னும் பிறக்கல, அதுக்கான எந்த அறிகுறியும் இல்லாம இருக்கு. ஆனா தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவா என்று. அந்த வார்த்தை, அவர் சொன்ன அந்த வார்த்தையை நம்புறதுக்கு ஆதாம் கிட்ட 1% கூட அது நடக்கும் அப்படின்றதுக்கான எந்த ஒரு சூழலும் இல்லாம இருக்குது. ஆனாலும் அதை என்ன பண்றான்? அதை அப்படியே நம்பி விசுவாசிக்கிறான்.
19ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. எதை குறித்த பலவீனம்? அவன் இப்போ இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது? கடைசியா கர்த்தர் அவங்ககிட்ட பேசும்போது அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருந்தான். ஏறக்குறைய 100 வயதுனா 100 வயது ஆக போகுது, அவனுக்கு இன்னும் 100 வயது ஆகல. அந்த சமயத்துலதான் கர்த்தர் என்ன சொல்றாரு, வானத்து நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொல்றாரு. அப்போ அவன் எதை குறித்த பலவீனம் இல்லாமல் இருந்தான்? தன்னுடைய சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தன்னுடைய சரீரம் செத்து போனதுன்னா சரீரம் செத்து போகல. சரீரம் செத்து போச்சு அப்படின்னா என்ன, ஏதோ மரணம் அப்படின்னு நினைக்க கூடாது. ஆவி வெளியில போனாதான் சரீரத்துக்கு மரணம் இல்லையா? ஆனா இவன் சரீரம் செத்து போனது அப்படின்னு சொன்னான்னா அவனுக்கு ஆல்ரெடி ஒரு 99 வயது ஆயிடுச்சு. ஏற்கனவே 99 வயது ஆயிடுச்சு. சரீரத்துல எந்த பலனும் இல்ல. புதுசா ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய பலன் அவன் உடம்புல இல்ல, அவன் சரீரத்துல இல்ல. அதற்கான பலனை அவன் இழந்து போனான். அது என்ன நிலையில இருக்கு? செத்த நிலையில இருக்கு. ஒரு செத்த பிணம் எப்படி இருக்குமோ அதை போல அவனுடைய சரீரம் இன்றைக்கு இருக்குது. ஒரு புதிய உயிரை பிறப்பிக்கக்கூடிய அந்த வல்லமை அவனுடைய சரீரத்துல இல்ல, அந்த பலன் அவனுடைய சரீரத்துல இல்ல. அதை இழந்து போனான். சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. கர்ப்பம் செத்து போனது. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமும் சாராளும் வயது சென்ற முதிர்ந்தவர்களாய் இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு இருக்கும்போதுதான் அந்த கர்ப்பம் தரிக்க முடியும். ஒரு பெண்களால கர்ப்பம் தரிக்க முடியும். அவளுக்கு அதுவும் நின்று போச்சு. இப்போ சரீரமும் செத்து போச்சு, கர்ப்பமும் செத்து போச்சு. ரெண்டு பேருக்குமே எந்த ஒரு நம்பிக்கையுமே கிடையாது. இப்போ நான் பிள்ளை பிறக்கும் அப்படின்றதுக்கான எந்த நம்பிக்கையுமே அவங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது. இதுக்கு முன்னாடியாவது கர்த்தர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாக்கு தத்தம் கொடுக்கும் போதாவது அந்த வார்த்தையில ஒரு நம்பிக்கை இருக்க முடியும். ஏன்னா பிள்ளை பிறக்கும் அப்படின்னு உண்மையா நிச்சயமா அவன் நம்பி வாழ்ந்திருக்கிறான். ஆனா இப்போ அவர் சொல்லும் போது அவனுக்கு 99 வயது ஆயிடுச்சு, இனிமே நமக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கை அற்ற நிலையில தான் கர்த்தர் அவனுக்கு சொல்றாரு, வானத்தின் நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு. ஃபர்ஸ்ட் வாக்கு பண்ணும்போது ரெண்டு பேருக்குமே ஆரோக்கியமான உடம்பு இருந்தது. ஆபிரகாமாலையும் பிள்ளை பெற்றுக்க முடியும், சாராலாலையும் பிள்ளை பெற்றுக்க முடியும். ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு? வேணும்னே லேட் ஆக்குறாரு. உன்னுடைய பலன் முழுவதுமாய் அற்று போகிற வரைக்கும் கர்த்தர் லேட் ஆக்குறாரு.
அவங்க ரெண்டு பேருடைய பலன் முழுவதுமாய் செத்து போற வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்றாரு. அவர் சொன்னது 75 வயசுல, 100வது வயது வரைக்கும் கர்த்தர் பொறுமையோடு காத்திருக்கிறார், பொறுமையோடு இருக்கிறார். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. உன்னுடைய பலத்தினால பிறக்கும்னு நினைக்கிறியா? உன்னுடைய பலத்தினால அல்ல, என்னுடைய வல்லமையினால உனக்கு பிறக்க போகுது பிள்ளை அப்படின்றத போல கர்த்தர் வேணும்னே அந்த இடத்துல டிலே பண்றாரு. அவங்களுடைய ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போற வரைக்கும், சாராளுடைய கர்ப்பம் செத்து போற வரைக்கும் கர்த்தர் டிலே பண்றாரு.